சீலிங் ஃபேனை தொடர்ந்து 5 மணி நேரத்திற்கு மேல் உபயோகித்தால் சுவற்றில் என்ன நடக்குது பாருங்க. இதை யாரும் யோசித்து கூட பார்த்திருக்க மாட்டீங்களே. வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும் கோடையில் ஃபேன்கள் தண்ணீரோடு ஒப்பிடும்படி குளிர்ச்சியை அளிக்கிறது. அதனால்தான் பலர் அவற்றை நாள் முழுவதும் இயக்குகிறார்கள். இது ஓர் அவசியம் போலவே இருந்தாலும் அதிக நேரம் தொடர்ந்து இயக்குவதால் சில எச்சரிக்கைகள் இருக்கின்றன. அதிகமாக 8 மணி நேரத்திற்கு மேலாக ஃபேனை தொடர்ந்து இயக்கும் போது அது வீட்டின் மின் உபகரணங்களுக்கு மட்டுமல்ல, நம் உடல் நலத்துக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் அபாயம் இருக்கிறது. இது குறித்த விழிப்புணர்வை பெருக்கவே இந்த பதிவு. ஓய்வில்லாமல் நீண்ட நேரம் இயங்கும் போது ஃபேன் மோட்டார் வெப்பம் ஏற்படுத்துகிறது. இந்த வெப்பம் மோட்டாரை உடைந்து போகும் அளவுக்கு சூடாகும் வாய்ப்பு இருக்கிறது. சில நேரங்களில் சரியான மெயின்டெனன்ஸ் இல்லை என்றால் மோட்டாரில் ஷார்ட் சர்க்கியூட் ஏற்பட்டு தீ விபத்து கூட ஏற்படக்கூடும். இது குடும்பத்தின் பாதுகாப்பிற்கு மிகப்பெரிய அபாயமாகும். வெப்பம் அதிகமாகும் போது ஃபேன் பிளேட்டுகளில் மெல்ல மெல்ல தரை தூசி படிந்து காற்றின் வேகம் குறைய ஆரம்பிக்கிறது. இதனால் ஃபேன் சிறிது நேரத்தில் சுழற்சி வேகம் இழக்கலாம். இது மோட்டாரின் திறனை பாதிக்கும். அதை தவிர பிளேட்டுகளில் சேரும் தூசுகள் மூலமாக நோய்கள் ஏற்படும் வாய்ப்புகள் அதிகம். அதிக நேரம் ஃபேன் இயக்குவதால் மின்சாரம் பரவலாக செலவாகும். இது உங்கள் மாத மின்சார கட்டணத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். இன்று மின்சார விலைகள் ஏறிக்கொண்டே இருப்பதால் இந்த விஷயம் பொருளாதார ரீதியாக முக்கியமானதாகும். சில வகையான பழைய ஃபேன்கள் தொடர்ச்சியாக இயக்கும் போது ஒலி அதிகரிக்கும். இந்த சத்தம் நம் தூக்கத்தில் இடையூறாக இருக்கக்கூடும். குறிப்பாக குழந்தைகள் மற்றும் வயதானவர்கள் தூக்கத்தில் பாதிக்கப்படலாம். சிக்கன முறை இல்லாமல் இயங்கும் ஃபேன்களில் இருக்கும் கம்பிகள் மெதுவாக இருக்கும். சில சமயங்களில் முறிந்துவிடும். இது ஸ்பார்க் ஏற்பட செய்து கண் தெரியாத நேரங்களில் விபத்து ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். உங்கள் வீட்டில் பிளாஸ்டிக் பிளேட் கொண்ட ஃபேன்கள் இருந்தால் நீண்ட நேரம் சூடான சூழ்நிலையில் இயங்கும் போது பிளேட்டுகள் வளைந்து தரம் குறையும். இதனால் காற்று விகிதம் குறைந்து புதிய ஃபேன் வாங்கும் நிலை உருவாகலாம். காற்றின் தொடர்ச்சியான வீச்சால் சிலருக்கு சினுங்கல், தலையிழக்கம், கழுத்து வலி போன்ற உடல்நல பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். குறிப்பாக நோய் தொற்றுகளுக்கு பின் இருந்தவர்கள் இதை பெரிதும் உணரக்கூடும். ஃபேனின் அடிபாகம் மற்றும் பிளேட்டுகளுக்கு அடிக்கடி சுத்தம் செய்யாமல் இருந்தால் அந்த தூசுகள் நம் மூச்சு குழாய்களில் புகுந்து அலர்ஜி, ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகரிக்கிறது. ஒரு ஃபேன் நீண்ட நேரம் இயங்கும் போது அதன் உயிர்காலம் குறைந்துவிடும். சரியான பராமரிப்பு இன்றி தொடர்ந்து இயக்கினால் சில ஆண்டுகளில் பழுதடைந்து அது வேலையும் செய்யாது. சில ஃபேன்களில் மோட்டார் சுழற்சி நேரத்திற்கு மேலாக இயங்கும் போது கம்பிகள் சூடாகி உருகும் நிலை வரக்கூடும். இது மோட்டாரில் இருக்கும் ராபர் இன்சூலினை பாதித்து மோட்டார் வேகமாக பழுதடைய செய்கிறது. இதனால் பழுது பார்க்கும் செலவும் அதிகரிக்கிறது.
ஃபேனின் இரும்பு பாகங்கள் அதிகமாக சூடாகும் போது அருகில் இருக்கும் சுவரிலும் கூட வெப்பம் ஏறி சுவரில் இருக்கும் பிற பொருட்கள், பளிங்கு பாகங்கள், சில விளக்குகள் போன்றவை பாதிக்கப்படலாம். இதுவும் பாதுகாப்பு ரீதியாக கவனிக்க வேண்டிய ஒரு அம்சமாகும். சீலிங் ஃபேன்களை நீண்ட நேரம் பயன்படுத்தும் போது அவற்றுக்கு இடையில் ஓய்வளிக்கவும், சரியான பராமரிப்பு செய்யவும், அவை நம்முடைய உடல் நலத்துக்கும் வீட்டின் பாதுகாப்புக்கும் பாதிப்பை ஏற்படுத்தாதவாறு கவனிக்கவும் நம்மால் முடியும்.